தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் 51-வது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் கடலுக்குள் சென்று கேக் வெட்டி 15 அடி நீளமுள்ள பேனர் வைத்து மீனவர்களுடன் தவெக தொண்டர்கள் கொண்டாடினர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கானாத்தூர் ரெட்டிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தவெக தொண்டர்கள் ECRஇல் கிருஷ்ணா மற்றும் சுபாஷ் தலைமையில் அப்பகுதி மீனவர்களுடன் இணைந்து கடலில் விஜய்க்கு பேனர் வைத்து கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். கடலுக்குள் சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் 2 படகில் சென்ற தவெகவினர் 15 அடி நீளம் கொண்ட பேனர் வைத்து விஜய் உருவம் பொறித்த கேக் வெட்டி விஜயை வாழ்த்தி விஜய் வாழ்க விஜய் வாழ்க என கோஷமிட்டு கொண்டாடினர். விஜய் பிறந்த நாளன்று கழக கொடியேற்றி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடிய நிலையில் இரண்டாவது நாளன்றும் கடலுக்குள் சென்று மீனவர்களுடன் தவெக தலைவர் விஜய் பிறந்த நாளை கொண்டாடினர். தொடர்ந்து 5 நாள் அன்னதானம் ஏற்பாடு செய்து விஜய் பிறந்தநாள் விழாவை ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் கொண்டாடி வருவதாக தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.